பெரிய திருமொழியில திருமங்கை ஆழ்வார் வந்து ஒரு பாசுரம் இயற்றிருக்கிறார். அந்த பாசுரத்தில் வந்து பகவானை வந்து யானையோட கம்பேர் பண்றார் அவர். கைமான மழக்களிற்றை கடற்கடந்த கருமணியை மைமான மரகதத்தை மறையுறுத்த திருமாலை எம்மானை எனக்கென்றும் இனியானை பணிகாத்த அம்மானை யான் கண்ட தனிநீர் தென் அரங்கத்தே. இது பாசுரம். இந்த பாசுரத்தில் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, நீண்ட கைகளை உடைய யானை போன்றவனும் அப்படின்னு பகவானை வந்து பெரிய பெருமாளை வந்து யானையோட ஒப்புமை செய்கிறார். திருப்பாற்கடலில் கண் வளர்ந்துள்ளவனும் வேதங்களுக்கு ஒப்பானவனும் வேதங்களில் குறிப்பிடப்பட்டவனும் என் சுவாமியானவனும் எனக்கு எக்காலத்திலும் போக்கியமாக இருப்பவனும் குன்றமேந்து குளிர்மறை காத்தவனுமான அந்த எம்பெருமானை நான் திருவரங்கத்தை கண்டேன் அப்படின்றது ஒரு சிறிய விளக்கம். இதுல ஒரு யானையை வந்து பகவானோட ஒப்புமையாக சொல்கிறார். ஒரு யானை வந்து கையும் காலையும் பரப்பிண்டு கிடப்பது போல பள்ளி கொண்டிருக்கும் அழகுல வந்து ஈடுபட்டு பகவானை சொல்கிறார் இவர். தென்னானாய் வடவானாய் குடபாலனானாய் குலமா மத யானையானாயாய் அப்படின்னு சொல்றார் யானையோட. மீண்டும் மீண்டும் இப்படிதான் சொல்றவர் அவர். சடகோபரும் சளைத்தவர் இல்லை. என்னானை என்னப்பன் எம்பெருமான் அப்படின்னு யானையோட சொல்றார் அவர், ஒப்புமை சொல்றார் அவர். ஆழ்வார் என்ன நினைக்கிறார், பகவானுக்கு யானைக்கு நிறைய ஒப்புமை உண்டு அப்படின்னு நினைக்கிறார். யானை எத்தனை தடவை பார்த்தாலும் பரமானந்தம், சந்தோஷம். அதே மாதிரி பகவானை எப்பொழுது பார்த்தாலும் நமக்கு பரமானந்தம். அப்பொழுதைக்கு அப்பொழுதுக்கு என் ஆறா அமுதமே அப்படின்னு திருவாய்மொழியில் சொன்ன மாதிரி பகவானை பார்க்கும்போது சந்தோஷம். ரெண்டாவதா, யானை மேலே ஏற வேண்டியவன் யானையினுடைய காலை பற்றி தான் ஏறணும். எம்பெருமானின் சேர வேண்டியவர்களும் அவனுடைய திருவடியை பற்றி தான் ஏற வேண்டும். யானையானது தன்னை கட்டுறதுக்கு கயிறை தானே கொண்டு வந்து கொடுக்கும். பகவானானவன் அவனை கட்டுவதற்காக ஒரு பக்தின்ற கயிறை நமக்கு மதிநலம் அருளினவன் அவனே கொண்டு வந்து கொடுப்பான். யானை எத்தந்தர நீராட்டினாலும் அடுத்த கணத்திலேயே அது அழுக்கோடு இந்த சேறு மண்ணெல்லாம் மேலே போட்டுக்கும். எம்பெருமான் எப்பேற்பட்ட பவித்திரனாக இருந்தாலும் சுத்த சத்துவமயமாக இருந்தாலும் பொய் நின்ற ஞானமும் பொல்லா அழுக்குடம்பும் அப்படின்னு நம்மளை சொல்கிற நம்மளோட வந்து சேருவான் அவன். நம்ம அழுக்கு நம்மளோட வந்து அவன் சேருவான். யானைக்கு இதுக்கும் ஒரு ஒப்புமை இதுதான். யானையை பிடிக்கணும்னா பெண் யானையை கொண்டு தான் பிடிக்கணும். பிராட்டியின் புருஷகாரம் இல்லாமல் எம்பெருமான் வசப்பட மாட்டான். யானையினுடைய யானைப்பாகனுடைய அனுமதி இல்லாமல் யாரெல்லாம் தம் பக்கம் வராளோ அவளெல்லாம் தள்ளிடாது. எம்பெருமானும் வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் அப்படின்னு திருப்பாதம் பணிந்து அப்படின்னு திருவாய்மொழி சொன்ன மாதிரி பாகவதர்கள் ஆச்சாரியனை முன்னிட்டு வருவார்களுக்கு அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பான் பகவான். யானையினுடைய மொழியை வந்து பாகனுக்கு தான் தெரியும். எம்பெருமானுடைய மொழி திருக்கச்சி நம்பி அப்படின்ற போல ஒரு ஆச்சாரியர்களுக்கு தெரியும். ஏன்னா பேரருளாளன் கூட பேசினவர் திருக்கச்சி நம்பிகள்.
யானை நிற்கிறது, இருக்கிறது, இடத்தல், திரிதல் அப்படின்னு இந்த விஷயங்கள்லாம் பாகன் என்ன சொல்றானோ அதுபடி தான் நடக்கும். அது எம்பெருமானும் இதேதான். பாகன் இங்க வந்து ஆழ்வார். கணிகண்ணன் போகின்றான் காமரு பூக்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா உந்தன் பைனாக பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே சுருட்டின்னு போனார் இல்லையா? கிடந்தவாறு எழுந்தவாறு பேசுனோன்னு எழுந்து பேசினார் இல்லையா ஆறாமுதன் திருக்குடந்தையில. அந்த மாதிரி பாகன் என்ன சொல்றானோ அது அந்த பாஷை அது யானைக்கு புரியும். ஆச்சாரியர்களுடைய பாஷை பகவானுக்கு புரியும். யானை சாப்பிடும்போது கீழே இறக்குற இந்த அரிசிகள்லாம் அப்படின்னா எத்தனையோ ஒரு ஆயிரக்கணக்கான எறும்புகளுக்கு உணவாகும். எம்பெருமான் அமுது செய்த பிரசாதம் பக்தர்களுக்கு உணவாகும். யானை மாதிரிதான் எத்தனையோ பக்தர்களுக்கு. யானைக்கு கை நீளம், எம்பெருமானுக்கும் அலம்புரி நெடுத்தடக்கை ஆயன் நீண்டவத்தை கருமுகிலை அப்படின்றார் ஆழ்வார். யானை இறந்த பின்னும் உதவும். எம்பெருமானும் அவதாரமாக வந்து தீர்த்தம் சாதித்து தன்னுடைய ஜோதிக்கு எழுந்தருளி பின்னாடியும் இதிகாச புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம் அப்படின்னு அருளிச்செயல்கள் மூலமாக தன்னுடைய சரித்திரத்தை கொண்டு நம்மளை திருத்த பார்க்கிறார் அவர். எப்பேற்பட்ட அவர் இங்கே இல்லைனாலும் நமக்கு உதவியாக இருக்கிறார். யானைக்கு ஒரு கை தான் இருக்கு, எம்பெருமானுக்கும் அப்படிதான். கொடுக்கும் கை, அந்த ரெண்டு கையுமே ஒரு கை அப்படின்னு சொல்லலாம். பாகனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து யானை சம்பாரிச்சு கொடுக்கும் சில சமயத்தில். எம்பெருமானும் இந்த அர்ச்சகர்களுக்கெல்லாம் இந்த பரிச்சாரகர்களுக்கெல்லாம் உதவுறான். இப்படி நிறைய ஓமங்களை பகவானுக்கு சொல்லலாம். இந்த பாசுரம் வந்து குழந்தைகளுக்கு மிக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு அடிய நினைக்கிறேன். திரும்பி ஒரு தடவை பார்ப்போம் இந்த பாசுரத்தை. கைமான மழக்களிற்றை எடுத்த உடனே சொல்ற யானைன்னு. கைமான மழக்களிற்றை கடற்கிடந்த கருமணியை மைமான மரகதத்தை மறையுரத்த திருமாலை எம்மானை எனக்கென்றும் இனியானை பனிகாத்த அம்மானை யான் கண்ட தனிநீர் தென் அரங்கத்தே. எங்க பார்த்தேன் இந்த மரகதத்தை, எங்க பார்த்தேன் எம்மானை, எங்க பார்த்தேன் இந்த ஒரு அழகான பனிகாத்த அம்மானைனாக்கா திருவரங்கத்தில். ஆனா யானையோடு ஒப்பிடுகிறார். சடகோபுரம் சளைத்தவர் இல்லை. சடகோபுரம் யானையும் பகவானும் யானையும் ஒரு ஒப்புமை சொன்னவர் தான் அவர். ஏன்னா என்னானை என்னப்பன் எம்பெருமான் அப்படின்னு சொன்னவர். தென்னானை வடவானை குடபாலனாய் குணபால மதயானையாய் அப்படின்னு சொன்னவர் தான். ஓ, யானையும் பகவானும் ஒரு ஒப்புமை ரொம்ப அழகாக இந்த பாசுரத்துல சொல்லப்பட்டிருக்கு.